நண்பர்களே, உங்களுடைய கண்களை மூடி சில நிமிடங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இந்த கன்னியாகுமரிக்கு தெற்கே ஆழ்கடலில் மூழ்கி இருக்கிறது ஒரு மாபெரும் நிலப்பரப்பு. அங்கே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் ஒரு மாபெரும் தமிழ் நாகரிகம் செழித்து வளர்ந்திருக்கிறது. அங்கு வாழ்ந்த மக்கள் அறிவில் சிறந்தவர்களாக 3 தமிழ்ச்சங்கங்களை நிறுவி உலகுக்கே அறிவை வழங்கி இருக்கிறார்கள். அதன் தலைநகரம் தென்மதுரையாக இருந்திருக்கிறது. ஆனால் ஒரு நாள் அந்த பெருநிலம் முழுவதுமாக கடலுக்குள் புதைந்து போகிறது. இது வெறும் கட்டுக்கதையா அல்லது நம்முடைய வரலாற்றின் ஒரு பகுதி கடலுக்குள் புதைந்திருக்கிறதா? இந்த கேள்விகளுக்கான விடையைத்தான் குமரிக்கண்டம் பற்றிய இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். தமிழ் இலக்கியங்களில் கூறப்படும் குமரிக்கண்டம் என்பது இன்றைய இந்திய துணைக்கண்டத்தின் தெற்கில் இருந்ததாக நம்பப்படும் ஒரு பெரும் நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பு மேற்கத்திய ஆய்வாளர்களால் சொல்லப்படக்கூடிய lemuria கண்டத்துடன் ஒத்துப்போகிறது. இந்தியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களை இணைத்த ஒரு பழங்கால நிலப்பரப்பு தான் lemuria. தமிழ் அறிஞர்கள் இலக்கியங்களில் சொல்லப்படும் நிலப்பரப்பை lemuria கோட்பாட்டுடன் இணைத்து பேசுகிறார்கள். அதுதான் குமரிக்கண்டம் என பிரபலமாக பேசப்படுகிறது. குமரிக்கண்டம் பற்றிய தகவல்கள் தமிழ் இலக்கியங்களில் இருந்து அதிக அளவில் கிடைக்கின்றன. நக்கீரனால் எழுதப்பட்டதாக கருதப்படும் இறையனார் அகப்பொருள் உரை 3 தமிழ்ச்சங்கங்கள் பற்றிய விரிவான தகவலை அளிக்கிறது. முதல் சங்கம் தென்மதுரையில் 4440 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கிறது. அந்த நிலம்தான் கடல் அலைகளால் முழுமையாக அழிந்து போனது என்று அந்த உரை கூறுகிறது. சிலப்பதிகாரம் பாண்டிய மன்னர்களின் நிலப்பகுதி கடலால் அழிந்து போனதாக சொல்கிறது. இது ஆழிப்பேரலை காரணமாக இந்த நிலப்பகுதி அழிந்திருக்கலாம் என்ற கருத்துக்கு வலு சேர்க்கிறது. காவிரி பூம்பட்டினம் கடலால் மூழ்கடிக்கப்பட்டிருப்பதை மணிமேகலை மிக தெளிவாக கூறுகிறது. குமரிக்கண்டம் முழுமையாக மூழ்கியதோடு கடலோர நகரங்களும் அவ்வப்பொழுது அழிந்து போனதையும் இது உணர்த்துகிறது. சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் மூழ்கிய குமரிக்கண்டம் வகுருளி ஆறு மற்றும் குமரி ஆறு என்ற இரு ஆறுகளுக்கு இடையில் அமைந்திருந்தது என்று குறிப்பிடுகிறார். அத்துடன் அதில் 49 நாடுகளும் பல மலைகளும் ஆறுகளும் இருந்ததாக கூறுகிறார். இதன் மொத்த பரப்பளவு 700 காபதம், அதாவது சுமார் 1400 கிலோமீட்டர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்து புராணங்கள், வேதங்கள் மற்றும் இதிகாசங்களில் ஆழிப்பேரலை நீரில் மூழ்கிய நிலப்பரப்புகள் பற்றிய கதைகள் பரவலாகவே காணப்படுகின்றன. மகாபாரதம் மற்றும் பாகவத புராணத்தில் வரக்கூடிய மனுவின் கதையில் ஒரு பெரிய வெள்ளம் உலகையே மூழ்கடித்ததாகவும் விஷ்ணுவின் அவதாரமான மச்ச அவதாரம் மனுவையும் சில உயிரினங்களையும் காப்பாற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கதை கடல் கோள்கள் உலகை அழித்ததற்கான ஒரு குறியீடாக கூட எடுத்துக்கொள்ள முடியும். கிருஷ்ணரின் நகரம் துவாரகா கடலுக்குள் மூழ்கியதாக பாகவத புராணம் குறிப்பிடுகிறது. இந்த நகரம் கடலால் மூழ்கியதற்கான தொல்லியல் சான்றுகளும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இது புராணங்களும் வரலாறும் சந்திக்கும் ஒரு புள்ளியாக கருதப்படுகிறது. ஒரு புராணத்தின்படி சிவன் மற்றும் பார்வதியின் திருமணத்தின் போது உலகின் அனைத்து உயிரினங்களும் இமயமலைக்கு சென்றதால் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்கிறது. இந்த சமநிலையின்மையை தடுக்க சிவபெருமான் அகத்தியரை தென் திசைக்கு செல்லுமாறு கட்டளையிடுகிறார். அகத்தியர் தெற்கே சென்றவுடன் நிலம் சமநிலைக்கு திரும்புகிறது. அப்போது அகத்தியர் தென்மதுரையில் இருந்திருக்கிறார். தென்மதுரையில் இருந்த முதல் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராகவும் அகத்தியர் அப்போது இருந்திருக்கிறார். இது குமரிக்கண்டத்தின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் அது அறிவாற்றல் வளர்ச்சி மையமாகவும் இருந்ததை குறிக்கிறது. குமரிக்கண்டம் ஒரே நிகழ்வில் மூழ்கவில்லை, மாறாக பல கட்டங்களாக, அதாவது பல்வேறு ஆழி பேரலைகள் மற்றும் கடல் மட்டம் உயர்வு காரணமாக மூழ்கி இருக்கலாம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சுமார் 18,000 ஆண்டுகளுக்கு முன்பு கடைசி பனியுகம் முடிவுக்கு வந்தபோது பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் சுமார் 120 மீட்டர் உயர்ந்தது. இந்த உயர்வு உலகின் பல கடலோர பகுதிகளையும் நீரில் மூழ்கடிக்கிறது. இந்திய நிலத்தட்டு மற்றும் யுரேசிய நிலத்தட்டு ஆகியவை மோதிக்கொண்டதன் விளைவாக இமயமலை உயர்கிறது. இந்த நிலநடுக்கவியல் செயல்பாடு இந்திய துணைக்கண்டத்தின் தென்பகுதியிலும் நிலப்பரப்பு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கலாம் என்பதுதான் கருத்தாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் நிலம் தாழ்ந்திருக்கலாம் அல்லது கடலுக்குள் மூழ்கியிருக்கலாம் என்ற கருத்துக்கள் தொடர்ந்து வைக்கப்படுகின்றன. இந்தியாவின் ராமேஸ்வரம் மற்றும் இலங்கையின் தலைமன்னார் இடையே உள்ள பாறை மற்றும் மணல் திட்டுகளால் ஆன ஒரு அமைப்பு ராமர் பாலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் இதை ஆடம்ஸ் பிரிட்ஜ் என்று அழைக்கிறார்கள். முன்னர் இது ஒரு நிலப்பாலமாக இருந்திருக்கலாம் என்று புவியியல் வல்லுநர்கள் நம்புகிறார்கள். பனியுகத்தின் முடிவில் கடல் மட்டம் உயர்ந்தபோது இது மூழ்கியிருக்கலாம். இதன் புவியியல் அமைப்பு அப்பகுதியில் ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்திருக்கலாம் என்ற கருத்துக்கு வலிமை சேர்க்கிறது. இந்தியாவின் சில பகுதிகளுக்கும் மாலத்தீவு, மொரிஷியஸ் போன்ற இந்திய பெருங்கடல் தீவுகளுக்கும் இடையே உள்ள பகுதிகளில் சில அரிய தாவர விலங்கு இனங்களிடையே ஒற்றுமை காணப்படுகிறது. அவை ஒரு காலத்தில் ஒரே பரப்பின் பகுதிகளாக இருந்திருக்கலாம் என்ற கோட்பாட்டுக்கு ஆதாரங்களாக இருக்கின்றன. குமரிக்கண்டம் பற்றிய விவாதங்கள் வெறும் இலக்கிய கதைகளாக இல்லாமல் தமிழர்களின் அரசியல் மற்றும் கலாச்சார அடையாளத்திலும் முக்கிய இடம் பெற்றிருக்கின்றன. முதல் தமிழ்ச்சங்கம் மூழ்கிய குமரிக்கண்ட நிலத்தில் இருந்ததால் தமிழ் மொழி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது என்றும் உலகிலேயே மிக தொன்மையான மொழிகளில் ஒன்று என்றும் வாதிடப்படுகிறது. ஒரு மாபெரும் நாகரிகத்தின் வாரிசுகள் நாம் என்ற நம்பிக்கை தமிழர்களிடையே பெரும் கலாச்சார பெருமையையும் அடையாள உணர்வையும் உருவாக்குகிறது. சங்க இலக்கியங்கள் குமரிக்கண்டத்தில் வாழ்ந்த மக்களை பாண்டியர்கள் என்று குறிப்பிடுகின்றன. அவர்கள் தமிழர்கள் மற்றும் திராவிட நாகரிகத்தின் முன்னோடிகள் என்று நம்பப்படுகிறது. இந்த நாகரிகம் கடல் கடந்த பயணங்களிலும் வணிகத்திலும் சிறந்து விளங்கியிருக்கலாம். ஒருவேளை ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற கண்டங்களில் உள்ள பழங்கால மக்களுடன் அவர்களுக்கு தொடர்பு இருந்திருக்கலாம் என்ற கோட்பாடுகளும் இருக்கின்றன. குமரிக்கண்டம் குறித்த ஆய்வுகள் இப்போது இலக்கிய சான்றுகளில் இருந்து விலகி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை நோக்கி முன்னேறி செல்கிறது. இந்தியா மற்றும் இலங்கை கடற்கரைகளில் நடத்தப்பட்ட நீர் பகுப்பாய்வு ஆராய்ச்சிகளில் சுமார் 9000 ஆண்டுகள் பழமையான சிதைவுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இது குமரிக்கண்டத்தின் கதையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று சில அறிஞர்கள் கருதுகிறார்கள். சோனார் தொழில்நுட்பம் மூலம் கடல் அடியில் உள்ள நிலத்தோற்றங்களை வரைபடமாக உருவாக்க முடியும். அந்த தொழில்நுட்பமும் இப்போது பயன்படுத்தும் நிலை உருவாகி இருக்கிறது. கடலுக்குள் புதைந்த மலைத்தொடர்கள், பள்ளத்தாக்குகள் மற்றும் ஆறுகளின் எச்சங்களை கண்டறிய இது நிச்சயமாக உதவும். இந்திய தேசிய கடற்தொழில்நுட்ப நிறுவனம் போன்ற அமைப்புகள் கடலுக்கு அடியில் உள்ள சாத்தியமான தொல்லியல் தளங்களை ஆய்வு செய்ய ஆழ்கடல் ரோபோக்களை இப்போது பயன்படுத்த தொடங்கியிருக்கின்றன. பண்டைய மனிதர்களின் மரபணுக்களை ஆய்வு செய்வதன் மூலம் குமரிக்கண்ட மக்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்தார்களா என்பதை கண்டறியவும் முயற்சி நடந்து வருகிறது. குமரிக்கண்டம் கற்பனையா அல்லது மூழ்கிய ஒரு தமிழர் நாகரிகத்தின் உண்மையா? இந்த மர்மம் இன்றும் தொடர்கிறது. இந்த தேடல் இன்னும் தொடரும். இந்த தலைப்பு குறித்து உங்களிடம் இருக்கும் கருத்துக்கள் அல்லது கேள்விகளை பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் கருத்துகள் இந்த மர்மத்தை மேலும் ஆராய எங்களுக்கு உதவும். அனைவரும் இணைந்து இந்த விவாதத்தை முன்னெடுக்கலாம் வாங்க.